ஃபாஸ்ட்டாக மூவிங் போயிட்டுருக்குது. பெல் ஸ்லீவ், இது டபுள் பெல் ஸ்லீவ், ரெண்டு கை வரும்.
காமிக்கிறது
இது மாதிரி பனியன் கிளாத்தில் இருக்குது.
ஆ மேக்ஸி கவுன் மாதிரியே இருக்கு.
நார்மலாக இது போகிற மாதிரி தான் இருக்கும். மேக்ஸி கவுன் தான் தவிர வேறு எதுவுமே கிடையாது. பார்க்க நைட்டின்னு யாருமே பஃப் கை நைட்டி நிறைய பேர் விரும்புவாங்க.
ம்
இப்போ நிறையா முன்னாடி கொஞ்சம் போயிட்டு இருந்துச்சு, அப்புறம் ரெண்டாவது கேட்கல. இப்போ நிறைய கேட்க ஐட்டம் நல்லா லுக்காகவும் இருக்கும், வேலைப்பாடு அது மாதிரி கூட இருக்கும், துணியும் நல்லா டிசைன்லாம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ்.
இது நைட்டி. அந்த சிறுத்தையோட அந்த இது மாதிரியே இருக்கு.
ஆமாம்,
எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இது நைட்டியாம்பா.
எல்லாமே நைட்டி தான்.
சீரியஸாகவே இந்த இந்த மாதிரி நைட்டி மாடலுக்கு இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு மாறிக்கலாம். ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம், நல்லாயிருக்கும்.
எப்படி இருக்கீங்க? ஓகே, உங்களோட பேர் சொல்லிடுங்க.
என் பேர் சிவா. நம்ம கடை பேர் வந்து Sivasakthi cut piece Centre.
ஓகே. ஆ
இது எங்கே இருக்குன்னா நம்ம விளக்குத்தூண் பக்கத்தில் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதில் விளக்குத்தூண் காரணங்கிறது அதில் காமராஜில் இருக்கும். அதில் லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா முதல்ல ஒரு பத்து பத்தாவது கடை தான் கீழே இருக்கும். ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். வந்து ஃபோன் பண்ணுங்கள், எதுனாலும் Address சொல்லி விளக்கம் சொல்லிடலாம்.
ஓகே, Sivasakthi cut cut piece இல்லையா?
ஆமாம்,
ஸோ சிவசக்தி கட் பீஸில் என்ன மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கீங்க உங்கள் கடையில்?
நம்மக்கிட்ட வந்து மெயின் ப்ளவுஸ் பீஸ் இருக்குது.
ஓகே.
நைட்டி வந்து நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்.
ம் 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 ஹோல்சேலில்.
நைட்டிஸ் இருக்குது, இன்ஸ்கர்ட் இருக்குது, அது தவிர மேட்டு, துண்டு ரகங்கள், போர்வை ரகங்கள், இது எல்லாமே ஹோல்சேலில் இருக்குது.
ஓகே, இந்த வீடியோவில் நம்ம ரீட்டைல் பார்க்க போகிறோமா ஹோல்சேல் பார்க்க போகிறோமா?
ஆமாம், ரீட்டெயிலும் கொடுக்குறோம், ஹோல்சேலும் பார்க்குறோம், ரெண்டுமே காமிக்கிறோம்.
ரெண்டுமே காமிக்கிறீங்க.
ஆமாம்,
ஓகே, வெளியூர்லேருந்து பார்க்குறவங்களுக்கு கொரியர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கா?
ஆ கொரியர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனாலும் மேக்ஸிமம் நேராக வந்தீங்கன்னா அவங்களுக்கு நான் கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்
எல்லாமே மெட்டீரியல் இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். ம் ம் ம்
மெட்டீரியல் இந்த மாதிரி ஏன்னா நிறைய மெட்டீரியல் இருக்குது. நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. ஃபோட்டோவில் என்ன தான் பார்த்தாலுமே அந்த மெட்டீரியல் டிஃப்ரெண்ட் தெரியாது.
ம் ம்
அது பார்க்கணும். நேரடியாக வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் நாங்கள் அனுப்புறதுக்கு நாங்கள் ரெடி தயாராக தான் இருக்கோம். உங்களை அவங்க ரெடியாக இருந்தாங்கன்னா நாங்கள் அனுப்ப ரெடியாக தான் இருக்கோம்.
ஓகே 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 இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்துடலாமா?
ஆ காமிச்சிருவோம் எல்லாத்தையும்.
ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து நைட்டி உலகம் அப்படின்னு சொல்லலாம். டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் நைட்டிஸ் இருக்குது. ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு எல்லாமே பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
இப்போ நம்ம வந்து நைட்டி ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால நைட்டி கிளாத்தும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ம்
அது நைட்டி கிளாத்து வேணால் சாம்பிள் ஃபஸ்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஓகே ஓகே.
இது நைட்டி கிளாத்து.
ம்
இது மூணு மீட்ரு பிட்டாக வரும்.
ம்
இது பண்டலாக எடுத்திங்கன்னா ஒரு முந்நூறு பீஸ் எடுத்திங்கன்னா அழகாக ரேட்டு வந்து நம்ம ஹோல்சேல் ரேட்டில் அழகாக கொடுத்துருவோம். இது எண்பது ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு.
எண்பது ரூபா ஸ்டார்டிங் ரேஞ்சுங்கிறது எயிட்டி ருபீஸ் இது.
ஆமாம், எயிட்டிங் ரேஞ்சு.
ஓகே. ஆ ம் ஓகே, எவ்வளோ மீட்டர் இருக்கும்?
இதுலேருந்து எல்லா ரேஞ்சிலையுமே இருக்குது. இது வந்து பாலிஸ்டர் மிக்ஸ் ஐட்டம் தான். இதுக்கப்புறம் மூணு மீட்டர் இருக்கும்.
மூணு மீட்டர் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், மெட்டீரியல்ஸ்
ஓகே, இப்போ மெட்டீரியல்லாம் காமிச்சிங்கல்ல நீங்கள். ஸோ இது இது வந்துட்டு நம்ம ரீட்டைல் வேணாலும் வாங்கிக்கலாம் தானே? வந்து
ஆ வாங்கிக்கலாம். நேராக வந்து பார்த்து அவங்க வாங்குறது வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். இது வந்து ஸ்டார்டிங் காமிச்சிருக்கேன். அதில் காட்டன் ஐட்டம் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்குது.
ஆமாம், எல்லாத்துக்கும் இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது
ஆ அடுத்து வந்து நைட்டி தைச்சதை காமிக்கிறோம்.
ஆ ஓகே.
இது ஹோல்சேலுக்குள்ள ஐட்டம் தான். ரீட்டைல் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி பத்து பீஸ் பண்டலாக வரும்.
ம் ஓகே.
ரெண்டாம கடை அனுப்பி வைக்க ரெடியாக தான். அவங்க ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பிரச்சனை இருந்தாலும். ஆனால் இதில் என்னென்னா ஒரே சைஸாக இருக்கும்.
ம்
எக்ஸல்னா எக்ஸல் மட்டும் இருக்கும், எலாஸ்டிக் மாடல்னா எலாஸ்டிக் மாடல் மட்டும்தான் இருக்கும். இது வியாபாரி பண்ணுறவங்களுக்கு நல்லா தோதான ஐட்டம், விலை கம்மியும் கூட தான். இது தொண்ணூறுரூவா ஒரு நைட்டியோட விலை. எக்ஸல் தொண்ணூறுரூபா.
நைட்டியோட விலை தொண்ணூறுரூபா. ஓகே.
இந்த மாதிரி பத்து பீஸ் வரும். இது வந்து எடுத்தாங்கன்னா அவங்க யார் வேணால் எடுத்துக்கலாம்.
ம் ம்
ரீட்டெயிலோ ஹோல்சேலோ யாராக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து மினிமம்ங்கிறது ஒரு பத்து பீஸ் மேலே வச்சுருக்கோம்.
பத்து பீஸ் எடுக்கணும்.
ஆமாம், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
ஓகே,
இது starting range.
Starting range. Okay.
ஆமாம், இதுக்கப்புறம் அதிலே வந்து அதே துணியில் வந்து இது மாதிரி காலர் வச்ச மாடல்.
ம்
இது ஒன்று இருக்குது காலரில்.
ம்
அதுக்கடுத்து இந்த மாதிரி நெக்கு மாடல் இருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி நெக்கு மாடலு.
ம்
இது வந்து போட் நெக்குன்னு சொல்லுவாங்க, டைட்டானிக் மாடல்,
ம் boat neck.
Boat neck. இதுக்கு அடுத்து ஜிப்பு மாடல்.
ம் ஆ நூறுரூவா தானா?
இது மாதிரி இந்த நாலு மாடல் எது எடுத்தாலும் நூறுரூவா தான். ஆமாம், இந்த மாதிரி எல்லா மாடலுமே ஒரு கரெக்டாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஓகே. ஒரு கட்டாக எடுக்கணும். ம் ஓகே ஓகே.
மினி மினிமம் பத்து பீஸ் அவ்வளோதான். இப்போ இதில் வேணால் ஒரு பத்து பீஸ் எடுத்தால் யாராக இருந்தாலும் ரீட்டெயிலோ ஹோல்சேலோ நமக்கு ஹோல்சேல் ரேட்லேயே வந்து கொடுத்துருவோம்.
ம் ஓகே.
அதனால் ஒன்றும் கிடையாது. இதுலேயே வந்து சைஸ் வந்து இப்போ காமிச்சது எக்ஸல் சைஸு.
ம்
இதிலே டபுள் எக்ஸ்எல் இருக்குது, இதிலே ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்குது. ரேட்டு வாரியாக பத்து பத்து ரூபா கூட வரும், அவ்வளோதான்.
ஓகே
மிச்சப்படி இது எல்லாத்துலேயுமே இதே மாடல் இருக்குது. சாம்பிள் வந்து எல்லாத்தையும் காமிக்க முடியிறக்காண்டி ரொம்ப மினிமமாக காமிச்சிருக்கோம். ஏன்னா எல்லா டபுள் எக்ஸ்எல் காமிச்சு எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருந்தால் ரொம்ப இது நேரமாகங்கிறக்காண்டி ஷார்ட்டாக முடிச்சிருக்கோம்.
ஓகே.
இது ஒரு வீடியோ சாம்பிள் தான்.
எனக்கு வந்துட்டு இன்னொரு டவுட்டு, இப்போ நிறைய நைட்டி கலெக்ஷன்ஸ் நீங்கள் காமிக்க போகிறீங்க, எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீசஸ் மிக்ஸ் பண்ணி கூட பத்து எடுத்துக்கலாமா?
சொல்லுங்கள். ஆமாம், ஆஹா, அதாவது ஒரு சைதுக்கு வந்து பத்து பீஸ் எடுக்கணும் மினிமம்.
அப்படி இல்லை. ஆ ஓகே, அந்த மாதிரி அதான் ஹோல்சேல்னு சொல்கிறீங்க.
அதுதான். ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் ஹோல்சேலுங்கிறது.
ஓகே. ஆ
இது வந்து இந்த மாதிரி டபுள் பிரில்.
ம்
இதுக்கு அடுத்த குவாலிட்டி. இப்போ நான் காமிச்சேன்னா அந்த குவாலிட்டிக்கு அடுத்த குவாலிட்டி.
ம் ம்
இது டபுள் பிரில் வச்சு இந்த குவாலிட்டியில் எலாஸ்டிக் மாடல், பைப்பிங் மாடல் முதல் காமிச்சேன்ல, அது மாதிரி எல்லா மாடலுமே இருக்கும்.
ம் ஓகே.
இது ஒரு குவாலிட்டி.
ம்
இதுக்கு அடுத்து வந்து இது காட்டன், பியூர் காட்டன் ஸ்டார்டிங். இது ஒரு முன்னாடி முன்னாடி காமிச்சது வந்து பாலிஷ் மிக்ஸ் ஐட்டம் தான்.
ம்
இது வந்து பியூர் மிக்ஸ், பியூர் காட்டனு. இதுலேயும் elastic model, collar model, zip model, Titanic model. சைஸும் அதே மாதிரி X L, L, double X L, triple X L எல்லா சைஸ்லையுமே கிடைக்கும். இது வியாபாரிகளுக்கு நல்ல தோதான ஐட்டம், நல்லா விற்கிறதுக்கு அருமையாக இருக்கும், நல்லா போயிட்டுருக்கு. இது குஜ்லி மாடல்.
ம் குஜிலி.
இது ஆஸ் யூஸ்வலாக ரெகுலராக எப்பயுமே வருஷம்லாம் காலம்லாம் ரெகுலராக இன்றைக்கும் வாங்குறவங்க வாங்கிட்டே இருப்பாங்க. இதுவும் நான் நம்மகிட்ட எப்பயுமே ரெடி ஸ்டாக்கு எல்லா சைஸ்லையுமே இருக்கும். இது ஒரு ஐட்டம். இதுக்கு அடுத்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஐட்டம், ஃபுல்லாக நெக் எம்ப்ராய்டரி இருக்கும்.
ம்
இதில் ஸ்ட்ரைட் எம்ப்ராய்டரி இருக்குது. சாம்பிள் ஒரு பீஸ் தான் காமிச்சிருக்கேன். இதில் நிறைய மாடல்ஸும் நிறையா இருக்குது.
ம்
எம்ப்ராய்டரி ஐட்டம் வந்து இரநூறுவா ரேஞ்சு. அழகாக பத்து பீஸ் எடுக்கலாம், ரெண்டாயிரரூவா தான் வரப்போகுது. அழகாக தாராளமாக வாங்கிக்கலாம். இது வந்து ஹோல்சேலுக்கு உள்ள ஐட்டம் தான். இதுவும் வந்து இந்த மாதிரி நல்ல ஃபைன் ஐட்டம், அதாவது ஹெவி குவாலிட்டி, காட்டன்லேயே வந்து ரொம்ப ஹெவியானது.
ம்
டிசைன்ஸு எல்லாமே ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். இது வந்து இரநூறுவா ரேஞ்சு வரும், two hundred rupees.
two hundred rupees தான். Okay.
ஆனால் சூப்பராக இருக்கும் குவாலிட்டி, பிரிண்டட் எல்லாமே நல்லா கேரண்டட் ஐட்டம், அருமையாக இருக்கும். இதில் நிறைய இதிலேயே வந்து சைஸ் வந்து L, X L, double X L, triple X L எல்லா சைஸ்லையுமே இருக்குது. அதே மாதிரி தான் இந்த அதிலே வந்து அந்த உயரம் கூடணும், ஹைட்டு கூடணும் கேட்பாங்க.
ம் ஓ, ரொம்ப ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு.
அறுபது இன்ச்சு ட்ரிபிள் எக்ஸ்எல்ல அதுவும் நம்மகிட்ட இருக்குது.
ஓகே.
ஆமாம், அறுபது இன்ச்சு நைட்டியும் நம்மகிட்ட இருக்குது.
ம்
அதுவும் ஃபுல் சைஸ் இதில் இருக்குது. சைஸும் நல்லாயிருக்கும், டிசைனும் நல்லா ஃபேன்சியாக இருக்கும். அதே அகலம் ரொம்ப ஃபேட்டாக உள்ளவங்களுக்கு வேணாலும் ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ஃபேட்டாக உள்ளவங்களுக்கும் இருக்குது, ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ்லேயே.
ம் ஓகே. ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் இது.
ஆமாம், இது மாதிரி.
ம்
அது மட்டும் இல்லாமல் இது காட்டன் ஐட்டம் இப்போ எல்லாமே காமிச்சிருக்கேன். காட்டன் தவிர நம்மகிட்ட எல்லா மெட்டீரியலுமே இருக்குது. இது வந்து பனியன் கிளாத்,
ஓ சூப்பர்.
இது மாதிரி பனியன் கிளாத்தில் இருக்குது. இது சாட்டின் குவாலிட்டி, வெரைட்டி டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் எல்லா வெரைட்டிலையும் நம்மகிட்ட நைட்டி இருக்கும்.
இதெல்லாம் நல்ல ஒரு ரிச் லுக் இருக்கும்ல.
ஆமாம், ரிச் இருக்கும், நல்லா இருக்கும். ரேயான் குவாலிட்டி இருக்குது. எல்லா குவாலிட்டிலையுமே நம்மகிட்ட நைட்டி இருக்குது. இது ஸ்பன் குவாலிட்டி,
ம்.
நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டபுள் ப்ரில் வச்ச மாதிரி இருக்கும், பின்னல் வச்சு.
ஓகே. நெக்கில் வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இதெல்லாம் spun material, rayon material, rayon மெட்டீரியலும் இருக்குது நம்மக்கிட்ட.
ம்.
இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சது அந்த இது எல்லாமே ஹோல்சேல் ரேஞ்சில் அது வந்துடும். இரநூறுவா, நூற்றி தொண்ணூறு, நூற்றி எண்பது அந்த ரேஞ்சில் எல்லாமே வந்துடும். இப்போ காமிக்க போகிறது வந்து முந்நூறுவாய்க்கு ரேஞ்சு மேலே வரும். இதோட ரீசன் வந்து நான் காமிக்கிறேன்.
ஓகே. ம்.
ஏன்னா இது எல்லாமே ஃபேன்சி ஐட்டம், நல்லா லுக்காகவும் இருக்கும், வேலைப்பாடு அது மாதிரி கூட இருக்கும், துணியும் நல்ல மாதிரி இருக்கும்.
இது நைட்டியா?
இதுவும் நைட்டி தான், கவுன் மாடல் நைட்டி.
இது நைட்டியா குர்த்திஸானே தெரியலையே பார்க்கறதுக்கு.
பார்க்கவே அப்படி அவ்வளோ தூரம் இதாக இருக்கும். அந்த வேலைப்பாடுனால தான் ரேஞ்சு கூட இருக்கும்னு சொல்கிறது. இது வந்து ஹோல்சேல் விரும்புகிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ கடைக்காரங்க நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. ரீட்டைல் வேணாலும் இதை வந்து நீங்கள் சொன்ன முதல்ல சொன்ன மாதிரி தான் ஒன்று பீஸ் ரெண்டு பீஸ் இந்த மாதிரி கேட்டாலும் கொடுக்க ரெடியாக இருக்கும். இதில் இந்த இது காமிக்கிறேன் பாருங்கள்.
ம்.
இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிலிட்டி வரும், மேலே இந்த மாதிரி வரும்.
ஓகே.
இதில் வந்து பப்பு கை வரும், பேக் பெல்ட் வந்துடும் கட்டுறதுக்கு, கீழே பிரில் இருக்கும்,
ம். ஓகே.
அம்பர்லா ஸ்டைல். ஆனால் இது பார்க்க கவுன் மாடல்.
இது இப்போ இருந்து நம்ம முந்நூறுரூவா ரேஞ்சஸ்க்கு மேலே பார்க்குறோம்.
ஆ ஆமாம், காமிக்கிறோம்.
ம்.
இனி எல்லாமே இந்த மாதிரி எல்லாம் ஒர்க்காக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
ஓகே.
இது போட்டு வெளியே போட்டு போனால் அவங்க நைட்டி மாதிரியே தெரியாது, ஒரு கவுன் ப ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்கும்.
அதான் சொல்கிறேன், எனக்கு பார்க்கறதுக்கே எப்படி தெரியல, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இது எல்லாமே இதே மாதிரி மாடல் தான் எல்லாமே காமிக்க போகிறோம் பாருங்கள். இப்போ இது வந்து பஃப் கை நைட்டி நிறைய பேர் விரும்புவாங்க.
ம்.
இப்போ நிறையா முன்னாடி கொஞ்சம் போயிட்டு இருந்துச்சு, அப்புறம் ரெண்டாவது கேட்கல, இப்போ நிறைய கேட்குறாங்க. ஆனால் பப்பு கை இந்த வச்சு வச்சுருக்கோம், கை வந்துடும், நல்லா பார்க்க இருக்கும். பியூர் காட்டனில் போட்டது இது. இதுக்கு அடுத்த மாடலு ஃபேன்சி, இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவிங் போயிட்டு இருக்குது. பெல் ஸ்லீவ், இது டபுள் பெல் ஸ்லீவ், ரெண்டு கை வரும்.
காமிக்கிறது எல்லாமே எனக்கு நைட்டியா இல்லை வந்து குர்த்திஸானே வித்தியாசம் தெரியல.
குர்த்திஸே வந்துடும், அந்த அளவுக்கு தான் இது எல்லாமே இருக்கும். இது ஒர்த்து.
ஓகே, ரொம்ப அழகாக இருக்கு.
இதில் இந்த மாதிரி டபுள் பெல் ஸ்லீவ் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி பேக் பெல்ட் வந்து கட்டிக்கலாம், கீழே அம்பர்லாம்.
ம். அம்பர்லா சூப்பர்.
ஆமாம், டிசைனும் மே சூப்பராக இருக்கும். இதில் வந்து இதே சேம் டிசைனில் ஆறு கலர் இருக்குது. இது தவிர மல்டி வேறு வேறு டிசைன்லேயும் நிறையா இருக்குது. இதே மாதிரி காட்டனில் அம்பர்லா மாடல், இந்த கை கொஞ்சம் ஃபேன்சியாக இல்லாமல் வேணும் கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி வரும்.
ம். நல்ல நீட்டான ஒரு லுக் இருக்குது.
நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், பியூர் காட்டன்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸஸ்லேருந்து வருது நமக்கு?
அதான் இது எல்லாமே இந்த முந்நூறுரூவா ரேஞ்சு மேலே அப்படியே வரும்.
வருது.
எல்லாமே எல்லாமே ஒர்க்கும் இருக்கும், குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அதே மாதிரி இதுலேயே அந்த இதுலேயே அம்பர்லாவிலே வந்து இந்த மாதிரி பெல் ஸ்லீவ்
ஓ, இங்கே பாருங்கப்பா எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது நைட்டியாம்ப்பா.
எல்லாமே நைட்டி தான். ஆனால் பார்க்க வந்து நைட்டி மாதிரி தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக.
ஓகே.
அடுத்து இது கஃப்தான் மாடல்னு சொல்லுவாங்க, பட்டர்ஃப்ளை மாடல்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி பெருசாக இருக்கும், பார்க்க என்னடா பெருசாக இருக்குன்னு நினைக்க வேண்டியதில்லை. L, X L, double X L, triple X L யார் வேணால் போட்டுக்கலாம். இந்த மாதிரி சென்டரில் இழுத்தா இது வந்துடும்.
அந்த சுருக்கம் மாதிரி வந்துடும் அந்த வயிற்று பகுதியில்.
ஆமாம், இது வந்தோடனே இது வேறு இதாகிடும். பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் நல்லா விரிஞ்சு அழகாக கொடுக்கும், யார் வேணாலும் போட்டுக்கலாம். இது ஒரு ஃபேன்சி மாடல், சூப்பராக போயிட்டுருக்கு, இப்போ நல்லா போயிட்டுருக்கு இது. இதுக்கடுத்து அதே டைப்பில் வந்து பனியன் கிளாத்லேயும் இருக்குது.
ம். வாவ், அந்த சிறுத்தையோட அந்த இது மாதிரியே இருக்கு.
டிசைன்லாம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ். ஆமாம், ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும் டிசைன் எல்லாமே இதில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
சூப்பர்
இந்த மாதிரி சென்டர் not வச்சுருக்கோம், டைட் ஆகிடும்.
super.
சூப்பராக போயிட்டுருக்கு.
இதுக்கு அடுத்து டபுள் பெல் ஸ்லீவ்.
ம்
இதுவும் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா இது மாதிரியே தான் தெரியும். எப்படி இருக்கு பாருங்க.
ம்
மெட்டீரியலும் சூப்பராக இருக்கும்.
சீரியஸாகவே இந்த இந்த மாதிரி நைட்டி மாடலுக்கு இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு மாறிக்கலாம் நம்ம.
ஆமாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பேக் பெல்ட் வந்துடும், அம்பர்லா மாடல் வந்துடும்.
ம்
நல்லா ஃபுல்லாக ஃபேன்சியான ஐட்டம் தான் இது. இதுக்கடுத்து இது செஸ்ட்டு ஸ்மோக்கிங் இந்த மாதிரி இருக்கும்.
ம் ம் ஓ, அந்த இடத்துல மட்டும் எலாஸ்டிக் வந்துடுது.
ஃப்ரண்ட்டில் எலாஸ்டிக் வரும்.
சூப்பர்.
அப்படியே கவுன் மாதிரி தான் மாடல்.
ஆ, எக்ஸாக்ட்லி அப்படியே தான் இருக்கு.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். யாருமே இதை நைட்டி போட்டு போகிறான்னு சொல்லி சொல்லவே மாட்டாங்க.
சொல்லவே மாட்டாங்க.
ஆமாம், அந்தளவுக்கு வீட்டிலே கேஷுவலாக போட்டுருக்கலாம். ஏன்னா நைட்டியே போட்டுருக்காங்கன்னு சொல்கிறாங்களா, அதுக்கு பதில் இதை பார்த்தா டாப் போட்ட மாதிரியே தான் இருக்கும். இதுக்கடுத்து நம்மக்கிட்ட இந்த அம்பர்லாலே வந்து ரேயான் குவாலிட்டிலேயும் அம்பர்லா இருக்குது.
ம்
துணி வந்து சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். ரேயான் குவாலிட்டி வந்து டாப்பில் மட்டும் தான் ரேயான் குவாலிட்டி போட்டிருப்பாங்க. நம்ம நைட்டிலேயும் ரேயான் குவாலிட்டியில் போட்டிருக்கு. த்ரீ ஃபோர்த்து முக்கா கை நைட்டி கேட்பாங்க.
ஓகே.
இந்த மாதிரி வந்து.
Three fourth nighty.
ஆமாம்,
ம்
இந்த மாதிரி முக்கா கைக்கு இருக்குது.
ம்
இதே முக்கா கையிலே வந்து கொஞ்சம் ஃபேட்டாக உள்ளவங்க அம்பர்லா மாடல் எங்களுக்கு அந்த இது உள்ளவங்களுக்கு அவங்களுக்கும் இதே இந்த லாங் ஸ்லீவில் போட்டு நல்லா ஃபேட்டாக உள்ளவங்க தாராளமாக விரும்பி போடுவாங்க.
ம் ஓகே.
பெரிய சைஸ்லேயும் இருக்குது. ஏன்னா சின்ன சைஸில் மட்டும் இருக்குன்னு சொல்காமல் சைஸு இது பெரிய சைஸ்லேயும் கொடுத்துருக்கோம்.
உங்கள் கடையில் எவ்வளோ plus varieties of nighty varieties இருக்கு?
நிறைய நைட்டிலாம் எவ்வளோ கவுண்ட் பண்ண முடியாத அளவுக்கு எல்லாமே என்னென்ன இருக்கோ ஒவ்வொன்றுலையும் அப்படி இப்படி இருக்கும். எப்படியும் ஒரு ஐம்பது அறுபது எழுபது ஐட்டத்துக்கு மேலே தான் இருக்கும் குறைஞ்சபட்சம் வச்சாலும்.
இருக்கும்.
ஏன்னா எல்லாமே வீடியோவில் காமிக்க முடியாது, குறிப்பிட்டதாக காமிச்சேன்.
ஓகே.
இப்போயும் நான் பார்த்து பார்த்து எடுத்திருக்கேன், குறிப்பிட்டது மட்டும் தான் எடுத்திருக்கேன். என்னென்ன ஃபுல்லாக காமிச்சிக்க போகிறேன்னு தெரியல எனக்கு.
ம்
அதே மாதிரி இது வந்து ஷார்ட் ஹேண்டு. சிலவங்க கை இப்போ நீல கையை காமிச்சிட்டேன். சிலவங்க கையே இல்லாமல் வேணும், ரொம்ப சின்னதாக வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க, ஸ்லீவ்லெஸ் மாதிரி. அவங்களுக்கும் நைட்டி இருக்குது.
ரொம்ப அழகாக இருக்குது சீரியஸாகவே.
ஆமாம், சூப்பராக இருக்கும் டிசைனு. இதெல்லாம் ரொம்ப நல்லா ரிச்சாக கேட்டுட்ருக்காங்க. எல்லா விதமான ஃபேன்சிலையும் இருக்குது. டூ பீஸ் ஹவுஸ் கோட் நைட்டின்னு சொல்லுவாங்க.
ம் ஓ, ஓகே.
இந்த மாதிரி இது வந்து இன்னர் போடுறது. இது அப்படியே மேலே வந்துடும் கோட், ஹவுஸ் கோட்
அப்படியா? சூப்பர். ரொம்ப அழகாக இருக்குது.
மேலே போட்டு கட்டிக்கலாம்.
இதெல்லாம் செலிப்ரிட்டிஸ்லாம் போடுவாங்கல்ல, சினிமா நடிகர்கள், லைக் அதே மாதிரி இருக்குல்ல.
ஆமாம், அந்த மாதிரி இது போடுறது தான். இந்த இது ஓப்பன் பண்ணி இது பண்ணி க்ளோஸ் பண்ணி போட்டுக்கிறது.
ஓகே, உள்ள அதை போட்டுட்டு நம்ம மேலே அதை போட்டுக்கணும்.
போட்டுட்டு இன்னர் அது. ஆமாம், சூப்பராக இருக்கும். டிசைனும் எல்லாமே ஃபேன்சியாக இருக்கும். இது அல்ஃபைன் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே ராயல்ட்டியான குவாலிட்டி, இருக்கிறதுலே ஹெவியான குவாலிட்டி. இப்போ நியூ லான்ச் மாதிரி வந்துட்டுருக்கு, நிறையா போயிட்டுருக்கு. ஏகப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி நல்லா இருக்கும் பார்க்க. நல்லா மாடலும் நல்லாயிருக்கும், டிசைனும் ஃபேன்சியாக இருக்கும், குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும், ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இதிலே
இதில் நீங்கள் காமிக்கிறீங்களே, இல்லை நெக் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட் இருக்குமா? இல்லை இருக்கு இருக்கு.
ஆமாம், டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் இருக்குது. இந்த எம்ப்ராய்டரி மாடல் இருக்குது, எல்லாமே எல்லா ஏகப்பட்ட மாடல் இருக்குது.
ஓகே.
ப்ரில் வச்சது இருக்குது, இருக்குது. இதே துணியில் இந்த வேறு டிசைன் காமிக்கிறேன் பாருங்க.
வாவ்,
அப்படியே வந்து கவுன் தான், நம்ம நார்மலாக இது போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஆ மேக்ஸி கவுன் மாதிரியே இருக்கு.
மேக்ஸி கவுன் தான் தவிர வேறு எதுவுமே கிடையாது. பார்க்க நைட்டுன்னு யாருமே அடிச்சு சொல்ல மாட்டாங்க. மெட்டீரியலும் அதே மாதிரி தான், கொஞ்சம் கூட அந்த இதுக்கு கம்மியான மெட்டீரியல் இல்லை, அதோட சூப்பரான குவாலிட்டி. அதில் கூட இந்த மெட்டீரியல் கிடைக்காது, அந்தளவுக்கு இது நல்ல மெட்டீரியல், சூப்பராக இருக்கும் துணி. இதுக்கப்புறம் நம்ம இது இது வந்து ஷால் நைட்டு நம்மகிட்ட இருக்குது.
ம் ஓ, ஷாலோட.
ஆமாம், இது நைட்டி, இது அது கூட ஷால், சேம் டிசைனில் சேம் டைப்பு.
ம். ஷால்.
இப்போ எங்கேயாச்சும் போட்டு போகிறவங்க வேறு துண்டு ஷாலு வேறு colour multi colour colour matching பார்த்து எடுக்கிறதுக்கு பதில் இதுலேயே வந்துடும். ரெண்டு மீட்ரு ஷால் இருக்கும், சேம் டிசைன் சேம் பேட்டர்னில்.
ஓகே.
இதிலே வந்து நம்மகிட்ட த்ரீ ஃபோர்த் நைட்லேயும் த்ரீ ஃபோர்த்லேயும் ஷால் இருக்குது.
ஓ, ஷாலோட.
ஆமாம், சேம் டிசைன் சேம் பிரிண்ட்டோட
எல்லாருக்குமே ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க.
எல்லாமே வச்சுருக்கோம். எல்லாம் யாருக்கும் வந்து எனக்கு இல்லை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் எல்லாருக்குமே வச்சுருக்கோம். இந்த மாதிரி
ஓகே.
முக்கா கை வந்துடும், சேம் டிசைனில் ஷால் வந்துடும்.
ம் ம். அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஆமாம், அந்த ஷால் நைட்லேயே வந்து ஃபுல் ஹேண்டு இருக்குது.
ம். ஓ,
எல்லா இடத்துலையும் முக்கா கை த்ரீ ஃபோர்த் தான் வச்சுருப்பாங்க.
ஃபுல் ஹேண்டா?
ஃபுல் ஹேண்ட்லேயும் இருக்க மாட்டேது. இந்த
ஆமாம்,
ஃபுல் ஹேண்டு வரும். தாராளமாக அவங்க ஃபுல் ஹேண்டு போட்டுக்கலாம், மேலே ஷால் போட்டுக்கலாம்.
ஃபுல் ஹேண்டு போட்டுக்கலாம். ஓகே. இதோட ஷாலு.
ஆமாம், தாராளமாக இந்த தொழுவுறதுக்கு முஸ்லீம் கஸ்டமர்ஸ் தாராளமாக இதுதான் ரொம்ப விரும்பி அவங்க கேட்குறாங்க.
ம்.
அவங்களுக்காண்டியே மென்ஷன் பண்ணி இதெல்லாம் போட்டு இது பண்ணி தயார் பண்ணிச்சுக்கோம். நிறைய நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைய கிடைக்குது. இதுக்கு அடுத்து இது வந்து ஃபோர் எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல்லாம் கேட்டால் இப்போ எங்களுக்கு அந்த இது இல்லைங்கிறப்ப அவங்களுக்கும் உள்ளது ஃபோர் எக்ஸ்எல் சைஸு நம்மகிட்ட இருக்குது.
நைட்டி.
ஃபைவ் எக்ஸ்எல் வரையும் இது வாங்கிக்கலாம், அவங்கள வரையும் இருக்கும். ஆ அறு முப்பத்தி ஆறு இன்ச்சு, மொத்தம் அறுபத்தஞ்சி இன்ச்சு அகலம் இருக்கும்.
ம்.
நல்லா சுற்றளவு பெருசாக இருக்கும். துணியும் ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். இதில் வந்து அம்பர்லா மாடல் இந்த மாதிரி எல்லா மாடலுமே கிடைக்கும். இது ஜெய்ப்பூர் காட்டன் சொல்லுவாங்க.
ஓகே.
இது ஆக்சுவலாக ரெகுலராக இந்த டிசைன் ஏற்கனவே கூட காமிச்சிருப்போம். ஆனால் இந்த டிசைன் வந்து ரெகுலராக நிறைய போயிட்டுருக்கு. இன்னும் ரெஸ்பான்ஸ் குறையில. காட்டன் வந்து அந்த அளவுக்கு மெட்டீரியல் காட்டன் ரொம்ப ராயல்ட்டியாகவும் இருக்கும் இந்த டிசைன். இதில் க கிட்டத்தட்ட ஃபைவ் கலர்ஸ் வரும். டிசைன்ஸு டென் டிசைன் இருக்கும், பத்து டிசைன் இருக்கும்.
ஓ, டென் டிசைன்ஸ் சேம் மெட்டீரியலில்.
ஆமாம், சேம் மெட்டீரியலில் அவ்வளோ சூப்பராக இருக்கும், குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும்.
ம்
இப்போ இதுக்கடுத்து நம்மகிட்ட ஃபீடிங் நைட்டி.
ம்
ஃபீடிங் நைட்லேயே கிட்டத்தட்ட அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஐட்டம் வச்சுருப்பாங்க. எல்லாம் ஒரு ஐட்டம் வச்சுருப்பாங்க.
ம்.
ஃபீடிங் நைட்டில் இதுலேயும் அதே மாதிரி தான் X L, double X L, triple X L எல்லா சைஸ்லையுமே இருக்கும். இது ஆக்சுவலாக இந்த சைடு ஜிப் வரும்.
ஓ, இந்த மாதிரி கிராஸ் ஜாஸ் ஜிப்பு. ஓ, சூப்பர்ல.
ஆமாம், இந்த மாதிரி டிசைனு. இது Feeding nightie.
ஓகே. ஆ.
இதே ஃபீடிங் நைட்லேயே சிலவங்க ஸ்ட்ரைட் ஜிப்பு கேட்பாங்க.
ம்.
இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஜிப்பு இருக்குது.
ஸோ ஓகே ஓகே. ஆ.
இது கீழே வரும்.
ம் ம்
இது ஒரு டைப்பு. இதுக்கு அடுத்து இதுலேயே வந்து லாங் ஜிப்பு கேட்பாங்க சிலவங்க.
ம்
ஒரு ஜிப்பு மட்டும் வச்சுருக்கோம், கொஞ்சம் இறக்கி வேணும் லாங் ஜிப்பு, அதுவும் நம்மகிட்ட இருக்குது, ஃபுல்லாக இறங்குற மாதிரி.
ம் ம் ம். ஓகே.
இது ஒரு மாடலு.
ம்.
இதுக்கு அடுத்து குர்த்தி ஸ்டைல்லையே இது அம்பர்லா மாடல்.
ஆமாம். ஓகே.
இதுலேயும் ஃபீடிங் நைட்டு தான், ஸ்ட்ரைட் ஜிப் வந்துடும்.
ம். ஓ, அதுவும்
ஆமாம், இதுவும் ஃபீடிங் டைப் தான். பார்க்க இது பார்க்க அப்படியே சேம் குர்த்தி மாதிரியே தான் இருக்கும்.
kurtis மாதிரியே இருக்குது.
ஆமாம் ஆமாம், டாப் போட்ட மாதிரி கீழே அம்பர்லா வந்துடும், பேக் பெல்ட் வந்துடும், சென்டரில் இந்த ஸ்ட்ரைட் ஜிப்பு ரெண்டு வந்துடும்.
ஓகே. ம் ம் ம்.
இது ஒரு மாடல். இதுக்கு அடுத்து இந்த ஃபுல் ஓப்பன் சொல்லி ஆப்ரேஷன் பண்ணுறவங்க, இது பண்ணுறவங்க, ஆஸ்பத்திரி தேவையில் உள்ளவங்க, இந்த கடை உள்ளவங்களுக்குலாம் நிறைய தேவைப்படும். அவங்களுக்கு இதுலேயும் எல்லா சைஸுமே இருக்குது. மேலேருந்து கீழே வரையும் பட்டன் இருக்கும், ஃபுல் ஓப்பன் பட்டன். இது ஒரு மாடல். இதுலேயும் எல்லா சைஸுமே இருக்குது. காட்டன் மெட்டீரியலையும் இருக்குது, விலை கம்மி குவாலிட்டிலையும் இருக்குது, பாலிஷ் மிக்ஸ் ஐட்டத்துலேயும் இருக்குது. இப்போ இதுக்கு அடுத்து வந்து காமிக்கிறது வந்து நம்ம நைட் ட்ரெஸ்ஸு.
ம்
அதே மாதிரி சின்ன பிள்ளைங்க நைட்டியும் இருக்குது. இது நைட் ட்ரெஸ்லேயும் சின்ன பிள்ளைங்கலேருந்து இருக்குது. இருபதாம் நம்பர்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரையுமே இருக்குது. இது வந்து டாப்பு, இதுக்கு வந்து பட்டியாலா பேண்ட் வரும்.
பேண்ட்டு. ஓகே. என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்கு?
இந்த மாதிரி வந்துடும். இது வந்து இரநூறுவா ரேஞ்சிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கும்.
ஸ்டார்டிங்.
ஆமாம், எல்லா சைஸ்லேயுமே இருக்குது, எல்லா ரேட்லேயும் இருக்குது.
ஓகே ஓகே.
குவாலிட்டியும்
சிவசக்தி கட்டி கட் பீஸ்க்குள்ளே நம்ம வரோம்னா ஸ்டார்டிங் ப்ரைஸிங் அப்படிங்கிறது என்ன, எண்டிங் ப்ரைஸுங்கிறது என்ன?
தொண்ணூறுரூவாலேருந்து நைட்டிலாம் அறநூறுவா வரையுமே இருக்குது.
அறநூறுபா வரைக்கும் இருக்குது.
ஆ இருக்குது.
ஓகே.
தொண்ணூறுரூவாலேருந்து கம்மியான ஐட்டம்.
ம்
இப்போ காமிச்ச அந்த நைட் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அதே நைட் ட்ரெஸ்லேயே வந்து இது டாப்பு,
ம் ம் ம்
ரெண்டு பேண்ட் உள்ளது இருக்குது.
ஓ ஓகே
இது ஒரு டைப்பு டாப்பு, இது இது த்ரீ ஃபோர்த் பேண்ட்டு, இது லாங் டைப்.
ஓகே. ஓ லாங் ரெண்டு. ஓ எப்படினாலும் போட்டுக்கலாம்.
ஆமாம், எப்படி வேணால் போட்டுக்கலாம், அவங்க இஷ்டத்துக்கு போகிற மாதிரி இந்த ஒரு டைப் மாடலு.
ம்
இதுலேயே வந்து
இந்த நைட்டியில் பார்த்தோம்ல சேம் அது மாதிரியே உங்களுக்கு இதுவும் இருக்குது.
அதுவே வந்து நைட் ட்ரெஸ், இதுவும் காலர் டைப் மாடல். இது அது முதல் காமிச்சது வந்து நெக்கு நார்மல் டைப் வரும்.
ம்
இது காலர் இங்கே ஒர்க் வச்சு கீழே பைப்பிங் பட்டன் ஃபுல்லாக வந்துடும். இதுதான் இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய போயிட்டுருக்கு. இதோட பேண்ட்டு
இதுலேயுமே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல?
கலர்ஸ் நிறையா இருக்குது, டிசைன்லாம் ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். எல்லாமே எதுவுமே பார்த்தோன்னே வேணாம். ஒன்று எடுக்கிறவங்க கண்டிப்பாக அஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. நேரடியாக வாங்க, நேரடியாக வந்தீங்கன்னா நிறையா வாங்கலாம். ஃபோட்டோவில் காமிக்கிறத கூட கம்மியாக காமிக்க முடியும். நிறையா வந்து அவங்க விரும்பி எடுத்துகிட்டு போகலாம். இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து குவாலிட்டி வந்து வேறு குவாலிட்டி.
ம்
அது முதல் காமிச்சு பனியன் குவாலிட்டி. இது இந்த அல்ஃபைன் சொன்னேன்ல, இந்த காஸ்ட்லியான அந்த மாதிரி மெட்டீரியல்.
ம் அந்த மாதிரி. ஓகே.
ஆமாம், அதுலேயும் இருக்குது.
ம் பேண்ட் இது.
இது பேண்ட்டு, அதோட பேண்ட்டு. அதே மாதிரி இதில் வந்து காட்டன் டைப்பும் இருக்குது.
ம் இப்போ நைட் ட்ரெஸ்ஸஸ் காமிக்கிறீங்களே, இது என்னென்ன சைஸஸ் நமக்கு இருக்குது?
ஆமாம், அதான் இருபதாம் நம்பர்லேருந்து சின்ன பிள்ளைங்களுக்கு பேபி சைஸில் இருபதாம் நம்பர்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரையுமே இருக்குது.
Okay.
இது double X L size.
Double X L size.
ஆமாம், இது டபுள் எக்ஸ்எல் நல்லா ஃப்ரீயாக இருக்கும், யாராக இருந்தாலும் போட்டுக்கலாம்.
Double X L சைஸே கொஞ்சம் ஃப்ரீ சைஸாக தெரியுது.
இது பேண்ட்டு, அதோட பேண்ட்டு.
ஓகே.
ப்ளவுஸ் பீஸ் சொல்லியிருந்தேன்ல, ப்ளவுஸ் பீஸில் மகிமா குவாலிட்டி இது.
ம்
இது வந்து லைனிங் எண்பது பாயிண்ட் பத்தொம்பது ரூபா. இதில் ஒரு மீட்டர் இருக்குது. பீஸ் வேணால் ஃபுல் பீஸ் இருக்குது. இது மாதிரி ஐம்பது பீஸ் பேக்கிங் வரும் ஒரு பண்டலு. இது மாதிரி ஒரு மீட்டர்லேயும் இது மாதிரி பேக்கிங்கு. சும்மா ஒன்றே ஒன்று சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன். எல்லா ஐட்டமும் இதில் இருக்குது. இது ஸ்டார்டிங் ரேஞ்சு லைனிங்கிறது. இதுக்கப்புறம் இந்த ஃபுல் வாயில் ரேஞ்சு, இது ஜம்ஜம் குவாலிட்டி முப்பத்தி ரெண்டு ரூபா எண்பது பாயிண்ட்டு. இந்த வளகாப்பு, இந்த இது கொடுக்குற எடுத்து கொடுக்குறவங்க, இந்த அடுத்து நான் வச்சு கொடுக்குறதுக்கு வரலட்சுமி நோம்பு, இந்த மாதிரிலாம் அடுத்த விசேஷங்கள் நிறைய வருது.
வச்சு கொடுக்கறதுக்கு.
இதுக்கெல்லாம் இந்த ஆயிரம் பிட்டு, ஐநூறு பிட்டு, ரெண்டாயிரம் பிட்டு எப்போ கேட்டாலும் ஃபுல் ஸ்டாக் இருக்கும். எண்பத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா தான் எண்பது பாயிண்ட்டு. இதில் ஒரு மீட்டர் வேணாலும் ஒரு மீட்டர் இருக்குது. எல்லா பிட்லேயும் எல்லா இதுலையுமே ஒரு மீட்டர் இருக்குது. அதுக்கு அடுத்து இது ஜாஸ்மின் பிட்டு.
இது முப்பத்தஞ்சு ரூபா ஒரு மீட்ரு. இதுவும் இந்த மாதிரி, இது அது ஐம்பது பீஸ் பேக்கிங், இது இருபத்தஞ்சி பீஸ் பேக்கிங். இதுலேயும் எனி டைம் எப்போ வேணாலும் ஸ்டாக் இருக்கும். ஐநூறு பிட்டு ஆயிரம் பிட்டுனாலும் எப்போனாலும் ஃபுல்லாக கிடைக்கும். இதுவும் நல்லா போயிட்டுருக்கு. நிறையா எடுத்து கொடுக்குறவங்க வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. அது ஃபுல் வாயில் ரேஞ்சில் அடுத்த குவாலிட்டி. இது பீடி கம்பெனி குவாலிட்டி சூப்பராக இருக்கும். கம்பெனி ஐட்டம். இது வந்து அடுத்த ஐட்டம் ஐம்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சு. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இதுவும் ஐம்பது பீஸ் பேக்கிங் தான்.
ஓகே.
இந்த ஒரு ஐட்டம். இதுக்கடுத்து இந்த கலம்கரி டிசைனு இப்போ நிறையா போயிட்டுருக்கு.
இதுக்கு ஃபுல்லாக கலம்கரி. ஓகே.
ஆமாம், இந்த மாதிரி பிரிண்டடில் சூப்பராக போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு.
ம் ம்
ஒரு மீட்ரு பிட்டு அருமையாக இருக்கும். இதில் நிறையா வாங்குறாங்க, நிறையா கொடுக்குறவங்க வாங்கிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து வந்து பாவாடை ரகங்கள்.
ம்
இது வந்து அறுபத்தஞ்சி ரூபா ஸ்டார்டிங் ரேஞ்சு. இது மாதிரி இருபத்தஞ்சி பீஸ் பண்டல் வரும். இதில் வந்து நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா வரையுமே பாவாடை இருக்குது. எல்லா ரேஞ்சிலுமே. பெரிய எம்ப்ராய்டரினா பெரிய பெரிய எம்ப்ராய்டரி இருக்குது. சைஸும் அதே மாதிரி ஆறு பாட்டு, ஏழு பாட்டு, எட்டு பாட்டு, பத்து பாட்டு, இந்த மாதிரி எல்லா சைஸ்லையுமே இருக்குது. இது சும்மா சாம்பிள் ஒரு பண்டல் மாதிரி தான் காமிக்கிறேன். எல்லாமே நிறையா இருக்குது. வேணுங்கிறவங்க நேராக வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். மற்ற துண்டு ரகங்களும் நிறையா இருக்குது. இந்த மாதிரி துண்டு சைஸ் வரும். மடி வந்து நூற்றி இருபது ரூபா வரும் நாலு துண்டுங்கிறது. இந்த மாதிரி பண்டல் பண்டலாக இருக்கும். கலர் சைடு கட்டு எல்லாமே எது வேணாலும் எத்தனை கட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். அதிலே பெரிய சைஸு பாத் டவலுங்கிறவங்க.
பாத் டவல். ஓகே.
ஆமாம், லேடிஸ் பாத் டவல் இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது, நிறையா இருக்கும். இதுவும் மொத்தமாக இந்த சால்வை போர்த்துறதுக்கு, இந்த காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறதுக்கு, அதுக்கு நூறு துண்டு இரநூறு துண்டுங்கிறது இது எனி டைம் எப்பயுமே ஸ்டாக்கும், நிறையா வந்து வாங்கிக்கலாம்.
ம் ம்
அடுத்து நான் காமிக்கிறது போர்வை ஐட்டம். இது ரெண்டு போர்வை வரும் ஜோடி.
ஓ, ஒரு இதில் கட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கட் பண்ணிக்கலாம். இது ரெண்டு போர்வை இரநூத்தம்பது ரூபா.
ஓகே.
இது மாதிரி இருக்கும். இது சைஸ் நல்லா பெருசாக இருக்கும். அதுலேயே வந்து இந்த மாதிரி கட்டம் போர்வை,
ம் ம்
இது மாதிரி சைஸு எல்லாமே பெருசாக இருக்கும்.
இது என்ன ப்ரைஸ் வரும்?
இது இரநூறுவா வரும்.
இரநூறுபா வரும்.
ஆமாம்,
ஒரு சிங்கிள் போர்வை.
சிங்கிள் போர்வை. அது முதல் காமிச்சது ஜோடி போர்வை.
ம் ஓகே.
இது ஜக்காடு கோவிந்தராஜ்.
ம்
இது ஒரு போர்வை இரநூத்தம்பது ரூபா.
ஓகே.
அதுலேருந்து முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்ச் வரையுமே இருக்குது. இதில் நிறைய குவாலிட்டி இருக்குது. ஒன்று ஒரே ஒரு சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். டோர் ஃப்ளோர் மட்டும் மேட்டும் இருக்குது, மொத்தமாக இருக்குது.
ம் ம்
கட்டு இந்த மாதிரி ஐம்பது பீஸ் கட்டு வேணும். இதில் லூஸ் வேணாலும் லூஸில் வந்து வாங்கிக்கலாம்.
ஓகே
இந்த மாதிரி எல்லா டிசைனுமே இருக்குது. மேட்லேயே கிட்டத்தட்ட ஒரு பத்து டிசைன் வரையும் இருக்குது.
சார், இது வரைக்கும் சிவசக்தி கட் பீஸில் உள்ள எல்லா nighties varieties and blouse piece இந்த மாதிரி எல்லாமே காமிச்சிங்க.
ஆமாம்,
ஒன்ஸ் அகைன் நம்ம கேட்டுக்கலாம், நம்மளோட ஷாப் எங்கே இருக்குது மதுரையில்?
மதுரையில் வந்து அதான் சொன்னேன் ஏற்கனவே, விளக்குத்தூண்ங்கிறது மதுரையில் எல்லாருக்குமே தெரியும். அந்த பஜாரில் வந்து காமராஜ் சிலை ஒன்று இருக்கும். அது லெஃப்ட் சைடில் பின்னாடி வந்து லெஃப்ட் சைடில் ஒரு வீதி கட்டாங்க.
ம்
அதில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பத்தாவது கடை தான் நம்ம கடை.
Okay, Sivasakthi cut piece wholesale and retail ரெண்டுமே பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம், ரெண்டுமே பண்ணுறோம். ஆமாம்,
கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்த ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லிடலாமா?
ஓகே, நன்றி.
பாய்.